இந்திய தத்துவ பிரிவில் ஆறு விதமான பிரிவுகள் இருக்கிறது. இந்திய தத்துவம் தத்துவம் என்றாலே அது ஒரு கோட்பாடு, பிலாசபி, கொள்கை என்று சொல்லலாம். ஆறு விதமான தத்துவங்கள் இந்திய பரப்பில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது. அது ஒன்று சாங்கியம். இந்த சாங்கியம் என்பது வேதத்திற்கு எதிரானது. இந்த ஆறு பள்ளிகளுமே வேதத்தை ஏற்றுக்கொள்கிறாயா அல்லது மறுக்கிறாயா என்பதுதான் ஆரம்பம். அதில் இந்த வேதத்தை மறுப்பதில் முக்கியமானது இந்த சாங்கியம். கடவுள் இல்லை, பொருள்தான் உலகத்தில் முக்கியம், கடவுள் என்று ஒன்று இல்லவே இல்லை என்று இதை தோற்றுவித்தவர் கபிலர். இது சுருக்கமாக சொல்லப்போனால், உடல் என்றால் அதில் உயிர் இருக்கிறது. இந்த உயிர், இந்த உடல் பொருளால் ஆனதா அல்லது வானத்திலிருந்து கீழே வந்ததா? எல்லாமே உலகத்தில் நாம் பார்க்கக்கூடியது அனைத்துமே பொருள்தான். பொருள் முதவாதம் என்றும் சொல்வார்கள். அதற்கு ஒன்று தனிப்பிரிவும் இருக்கிறது, பொருள் முதவாதம். அவர்கள் பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சாங்கியம் அதை பின்பற்றுபவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதில் முக்கியம் கடவுள் ஒன்று இல்லை என்பதுதான் சாங்கியம். எல்லாமே பொருளால் ஆனதுதான். அது எல்லாமே அழியக்கூடியதுதான். அழிந்தால் அது மீண்டும் வரும். மண்ணோடு கலந்துவிட்ட பிறகு எத்தனையோ தாதுக்கள் பூமியிலே இருக்கிறது. அதை மீண்டும் அதை பிரித்து எடுக்க முடியும். ஆனால் உடல் போய்விட்டால் போனதுதான். அதில் இருக்கக்கூடிய பொருள்கள், எலும்பு, அவைகள் மிஞ்சிவிடும். எல்லாமே பொருள்களால் ஆனதுதான். இந்த விஞ்ஞான ரீதியில் அணுக்களால் தான் இந்த உடல் ஆனது. இந்த யூனிவர்ஸ் என்று சொல்கிறோமே, பிரபஞ்சம், எங்கே பார்த்தாலும் அணுக்கள் அணுக்களால் தான் ஆனப்பட்டது. காற்று எடுத்துக்கொண்டால் அதிலே வாயுக்கள் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதில் பொருள்கள் இருக்கிறது. என்னென்ன பொருள்கள் என்றால் ஆக்சிஜன், நைட்ரஜன், மற்ற வாயுக்கள் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அவைகள் இருக்கிறது, அணுக்களாக இருக்கிறது. அந்த காற்றை சூடுபடுத்தினால் அது வெப்பமாகிறது, குளிர வைத்தால் அது தண்ணீர் கட்டியாக மாறுகிறது, ஆவியாகிறது, தண்ணீராக இருக்கிறது, பிறகு பனிக்கட்டியாகவும் மாறுகிறது. மூன்று நிலையில் இருக்கிறது. இப்படித்தான் எல்லாமே பொருள்கள் மூன்று நிலையில்தான் இருக்கிறது. திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள். இதுதான் விஞ்ஞானம் சொல்கிறது. இதைத்தான் வேறு விதமாக இந்த சாங்கியம் வலியுறுத்துகிறது. எனவே நண்பர்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோட்பாடுகள் உண்டு. சாங்கியம் பற்றி நான் தெரிந்து கொண்ட சிலவற்றை நான் இந்த பதிவின் மூலம் தெரிவிக்கிறேன். நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கூகுளில் தேடி சாங்கியம் என்று எது என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.